இன்னும் 48 மணி நேரத்தில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கப் போகிறதா? இந்தியாவினுடைய புதிய நாஸ்ட்ராடாமஸ் பகீர் கணிப்பு ஒன்றை கணித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். புதிய நாஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படும் இந்தியாவினுடைய ஜோதிடர் குஷால் குமார் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் மூன்றாம் உலகப் போர் தொடங்கலாம் என்று கணித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதிய நாஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படும் இந்தியாவினுடைய ஜோதிடர் தான் குஷால் குமார். இவர் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் மூன்றாம் உலகப் போர் தொடங்கலாம் என்று கணித்துள்ளது. அப்படி இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பயங்கரவாத தாக்குதல்கள், வடகொரியா வீரர்கள் தென் கொரியாவிற்குள் நுழைவது மற்றும் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே பதட்டம் அதிகரிப்பு உள்ளிட்ட பல ஆபத்தான சம்பவங்களை இவர் எடுத்துரைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஜூன் 18 2024 உலகளாவிய மோதலை தூண்டக்கூடிய நாள் என்று குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து பேசிய அவர், ஜூன் 18ஆம் தேதி மூன்றாம் உலகப் போரை தூண்டுவதற்கான வலுவான கிரக தூண்டுதல்களை கொண்டுள்ளது. இந்திய பக்தர்கள் மீதான சமீபத்திய பயங்கரவாத தாக்குதல் மற்றும் வடகொரியா துருப்புகள் இராணுவ மயமாக்கப்பட்ட மண்டலத்திற்குள் ஊடுருவியது ஆகியவை என் கணிப்புக்கு ஆதாரம் என்று கூறினார். ஜூன் 10ஆம் தேதி மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமாக இருக்கும் என்று குஷல்குமார் ஏற்கனவே கணித்திருந்தார். ஆனால் அது நிறைவேறவில்லை. இருப்பினும் தற்பொழுது மூன்றாம் உலகப் போரை தூண்டுவதற்கு ஜூன் 18ஆம் தேதி வலுவான கிரக செல்வாக்கை கொண்டுள்ளது என்று அவர் கணித்துள்ளார். அதேபோல் ஜூன் 29ஆம் தேதியை மற்றொரு சாத்தியமான அழிவு நாள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்றாம் உலகப் போரின் முன்னறிவிப்புக்கு உலகளவில் எச்சரிக்கை மணிகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக பல்வேறு நாடுகளில் அதிகரித்து வரும் பதட்டங்களின் வெளிச்சத்தில் கியூபாவிற்கு ரோபோக்களை அனுப்புவது உட்பட ரஷ்யாவினுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் மற்றும் தைவான் அருகே சீனாவின் போர் ஒத்திகைகள் அமைப்பதனையே மேலும் அதிகரித்துள்ளன. குஷால்குமாரின் கணிப்புகள் கவனத்தை ஈர்த்தாலும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த அதிகாரிகளாலும் நிபுணர்களாலும் உலகளாவிய மோதலை தடுக்கும் ராஜதந்திர தீர்வுகளின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளனர். உலகளாவிய விவகாரங்களின் பலவீனமான நிலை மற்றும் சர்ச்சைகளை தீர்ப்பதில் உரையாடல் மற்றும் ராஜதந்திரத்தை முக்கியத்துவத்தை இந்த கணிப்பு சுட்டிக்காட்டுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. உலகமே இந்த கணிப்பை அச்சத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் நியூ நோஸ்ட்ரோதாமஸ் மூன்றாம் உலகப் போரின் முன்னறிவிப்பு உலகளவில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேண விழிப்புணர்வு மற்றும் செயலூக்கமான நடவடிக்கைகளின் அவசியத்தை அடிக்கோட்டுவிட்டு காட்டுகிறது என்றும், அவருடைய இந்த கணிப்பு சந்தேகத்துக்குரியதாக இருந்தாலும் உலகில் அதிகரித்து வரும் பதட்டங்களுடைய சாத்தியமான விளைவுகளை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவசியமானது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.